Hello guys, welcome to my channel S and S Home Cooking. நாம் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்காக ரெண்டு கை அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூடவே இப்போ ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக இருந்ததுனால ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ரெண்டு தக்காளி ஒன்று ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தது அப்படின்னா ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போது சூப்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய டம்ளரில் நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கொத்துலேருந்து ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா தள தளன்னு கொதிச்சு வரட்டும். நாம் இதில் போட்டிருக்க வெங்காயம், தக்காளி, கீரை எதையுமே வேஸ்ட் பண்ண வேணாம். ஃபில்டர் பண்ணாமல் soup குடிக்கும்போது இதையும் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்பவே சத்தும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பு பாருங்கள், சூப்பராக அந்த கீரையெல்லாம் நல்லா வெந்து அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கி வந்ததுக்கப்புறமா ஓரளவுக்கு தண்ணியும் நல்லா சுண்டி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் குடிக்கலாம். குடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும் ஃபில்டர் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷனெல்லாம் உங்களை வந்து சேரும். பாய்.